சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகம் எங்கும் வெற்றி நடை போடுகிறது.
காணும் பொங்கல் பண்டிகையையொட்டி உதகை சுற்றுலா தலங்களில் பயணிகள் அதிக எண்ணிக்கையில் குவிந்தனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் பிரபு வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
தமிழகம் முழுவதும் இன்று பொங்கல் பண்டிகையானது வெகு சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சுற்றுலா தலமான நீலகிரி மாவட்டத்தில் இன்று காணும் பொங்கல் பண்டிகையானது இன்று காலை முதல் வெகு பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக உதகை அரசு தாவர பூங்காவிற்கு வருகை புரிந்த சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பொங்கல்கள் வைத்து பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. அதே போல பழங்குடியினரின் பாரம்பரிய நடன நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் வந்துட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்கள் வந்துட்டு கலந்து கொண்டு இந்த நடன நிகழ்ச்சியை வந்துட்டு கொண்டாடி மகிழ்ந்து வரும் நிலையில் இன்று காலை முதல் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்துட்டு உதகை அரசு தாவர பூங்காவிற்கு வந்துட்டு வருகை புரிந்து வராங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளிடம் கேட்கலாம். சொல்லுங்க, எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இந்த பொங்கல் பண்டிகை இந்த டூரிஸ்ட் பிளேஸ்ல கொண்டாடுறதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
வணக்கம், நாங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்து வரோம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காணும் பொங்கல் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. நிறைய ஃபங்க்ஷன்லாம் பண்ணியிருக்காங்க. அது போல் நடன நிகழ்ச்சி, மற்ற குழந்தைங்களுக்கான போட்டிகள், டான்ஸுகள் இதெல்லாம் நடத்தாங்க. மிக சிறப்பாக இருந்தது. இது எங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த டைமு எப்போ வருஷம் வருஷம் நம்ம இந்த டைமில் தான் வருவோம். பொங்கல் செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சுட்டு இந்த வருஷம் நல்லா செலிப்ரேஷனாக பண்ணியிருக்காங்க. சுற்றுலா பயணம் எல்லாருக்கும் நல்லா இதாக இருக்குது.
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து இயர்லி இயர்லி நாங்கள் இங்கே வருவோம். அப்படி வர்றப்போ இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்துருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் செலிப்ரேட் பண்ணாங்க. நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தாங்க. சீரியஸாக பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. We really enjoyed it.
பொதுவா கிராமப்புறங்கள்ல தான் இந்த பொங்கல் பண்டிகைன்றது வந்து ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டாடுவோம். இந்த சுற்றுலா தலங்கள்ல உங்க குடும்பத்தோட இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடுறதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லா ஹாப்பினஸ்ஸாக இருக்குது.
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு.
நம்ம பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலிஸ் எல்லாம் இருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஒரு வேறு வேறு ஊர்ல இருந்து வந்து நம்ம இங்கே இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. பொங்கல் செலிப்ரேஷன் நம்ம ஃபேமிலி, நம்ம சுற்றி இருக்கிறவங்க மட்டும் இருப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஊருக்காரங்க, மற்ற எல்லாத்தையும் வந்திருக்காங்க. மற்ற ரிலீஜன் எல்லாமே வந்து நம்ம இங்கே ஜாயின் பண்ணி ஒரு செலிப்ரேஷனாக பண்ணிட்டு இருக்கோம். நல்லா இருக்குது.
அதாவது சுற்றுலா தலத்தில் இந்த தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை கொண்டாடி மகிழ்வது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவிக்கின்றார். அது மட்டும் இல்லாம நீலகிரி மாவட்டத்துல சனி ஞாயிறு மற்றும் இந்த பொங்கல் பண்டிகை தொடர் விடுமுறை காரணமா ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து வருகை புரிந்து இந்த பொங்கல் பண்டிகையை வந்து உதகையில் கொண்டாடி வருகின்றனர். News7 Tamil செய்திகளுக்காக உதகையிலிருந்து செய்தியாளர் பிரபு.